தெரியும் தெரியும்.
ஓடும்.
ஆ ஓடுது ஓடுது. ஆ
சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக i20 பாருங்க. தங்கம் மாரி வந்து தங்கமான வண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. மார்க்கெட்டில் எங்கேயோ ரேட்டு இது சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்து கொடுத்தோம் பாருங்க. முந்த நாள் வந்தாரு, ரேட்டு பேசுனாங்க, பணத்தோட வா, பணத்தை கண்ணில் காட்ட இன்னைக்கு கண்ணில் காமிச்சிட்டாங்க, கதையை முடிச்சிட்டாங்க. சூப்பராக எடுத்துட்டாங்க பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா காட்பாடி வந்துட்டாரு, சூப்பராக வச்சாரு. எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்லுவார். நல்லா சொல்லலாம், சத்தம் சொல்லலாம்.
நாங்கள் வந்து காட்பாடியிலேருந்து வரோம். முருகன் திருச்செந்தூர் காசு வந்தோம். அண்ணன் எப்படி முடிப்பாருன்னு தெரியல, ஆனால் காசு எடுத்துட்டாங்க பார்த்துக்கலான்னாரு. நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்தாரு. மன திருப்தியாக இருக்கு.
ஆனால் உண்மையாக சொல்கிற மாதிரி இந்த வண்டி வியாபாரத்துக்கான முழுக்க முழுக்க அண்ணன் தான் தங்கமானவன். யாருன்னா ஓடனா வண்டி ஓடனா இவர் வீட்டு வியாபாரம் பண்ணி கொடுத்துருவாரு.
அண்ணன் நம்பி வாங்க, நல்லா பண்ணி தராரு.
அள்ளிக்கிட்டு போங்க. ஓகே ஓகே.
பார்த்துட்டு வந்து ஃபோன் பண்ணாங்க.
வேறு வேலூர் எடுத்து காட்பாடி போது பாருங்க. சூப்பராக நச்சுன்னு அருமையான வண்டி பாருங்க. நல்லா இருக்கணுங்க. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக நல்ல தெளிவாக பாருங்க. இன்னி வரைக்கும் பார்த்தா 9வது வண்டி எடுத்து போகிறாரு அண்ணன். i20 அதில் ஷிஃப்ட் ஒன்று கொடுத்தேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சும்மா ஒன்று கொடுத்தேன். அண்ணன் பார்த்தா அசந்து செம்ம ரேட்டு. உண்மையிலே இந்த ரேட்டு கேட்டால் அசந்து 2.25 லட்சம் நான் போட்டிருந்த வீடியோவை ஒருத்தர் 1.5 கேட்டாங்க. அண்ணன் எத்த சாப்பிட்டு 1.20 கேட்டார், 1.30 கேட்டார். முன்ன பின்ன பேசி கொடுத்தேன் பாருங்க. நம்ம திருப்பத்தூர் பக்கத்தில் ஆலங்காயத்துல வந்துட்டாருங்க. எங்கே வந்தால் சொல்லுவாங்க.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பக்கம் ஆலங்கத்துல வந்திருக்கோம். அண்ணனை வந்து யூடியூப்பில் வந்து ஒரு 6 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். சரி எடுக்கலாம் எடுக்கலாம்னு இருந்தோம். அமௌண்ட் கொஞ்சம் சேராமல் இருந்தது. சேர்த்து வச்சு அண்ணனை பார்க்க வந்தோம். இன்றைக்கி அவர் கையால் நல்லபடியாக வியாபாரம் முடிச்சு கொடுத்தாரு. சூப்பராக இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அருமையாக இருக்குது. எல்லாரும் நம்பி வாங்க, திருச்செந்தூர் முருகன் கார் நம்பி வாங்க. அண்ணா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு.
எப்படி நம்ம ஓட்டணும், எப்படி
சூப்பராக இருக்குன்னா 120 கிலோமீட்டரில் ஓடிச்சு ஒரு அலைன்மெண்ட்டும் கிடையாது. வண்டி சூப்பராக போகுது. ஹைவேல ஓட்டி காமிச்சாரு அண்ணா, 6 கிலோ ஓட்டி காமிச்சாரு. அருமையாக போகுது. எல்லாரும் நம்பி வாங்க, அண்ணனை நம்பி வாங்க, எடுத்து கொடுப்பாரு.
எதனா சிக்கல் ஆயில் அடிச்சுண்ணா
ஆயில் அடிக்க கிடையாது. எல்லாம் வந்து பேனட் ஓப்பன் பண்ணி காமிச்சாரு. சீக்கிரம் ஆயில் அடிக்க கிடையாது. சூப்பராக இருக்கு வண்டி.
அப்போ எல்லாம் வரலாமாண்ணா?
எங்களுக்கு மனசு திருப்தியாக இருந்து பிடிச்சி வாங்கியிருக்கோம். அண்ணா வந்து நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு.
அப்போ எல்லாம் வரலாமாண்ணா?
கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, திருச்செந்தூர் முருகன் காரனால நம்பி வாங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு நல்லபடியாக.
நன்றி, வணக்கம். அந்த வீடியோ அப்டேட் ஆகிடும். ஆ ரைட், ஓகே ஓகே. பாருங்க வாணியம்பாடி போகுது பாருங்க, சூப்பராக. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. நேற்று இந்த சும்மா போட்டோம் பாருங்க. அண்ணன் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பக்கத்தில் பரமக்குடிலேருந்து எடுத்துட்டார் வண்டியை. நல்ல மாதிரி மனசார உண்மையிலே சொல்கிற மாதிரி அது எண்ணம் போல் வாழ்க்கைங்க. ரொம்ப கம்மி ரேட்டு எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன இது வந்துச்சு, இன்னொரு 5000 கம்மியாக கொடுத்துட்டாங்க அவங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வரணும், நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கே தான் சொல்லுங்கண்ணா.
நான் முருகூர்லேருந்து வரேன், ராம்நாடு டிஸ்ட்ரிக்கு. அண்ணன் வந்து அண்ணனோட இதை பார்த்தேன். அதில் வந்து ஒரு நம்ம வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வந்து அண்ணன் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க. அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்டி பாருங்க. இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.